அவர்களுக்கு அந்த ஒப்பந்தம் அவங்களுக்கு கிடைத்து அதன் பிறகு பத்து மாத காலம் எந்த பிரச்சனையும் கிராம மக்கள் எல்லாம் போராட்டத்தை அறிவித்த பிறகு தமிழக அரசு அப்படியே தன்னுடைய பேச்சை மாற்றி இதை எதிர்ப்பது போல் பெரிய ஒரு நாடகம் நடத்தி கொண்டு இருக்கிறான் நேற்று சட்டமன்றத்துல கூட நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல விஷயங்களை பேசியிருக்காங்க அதுல மிக முக்கியமாக தமிழக மக்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நான் எதிர்ப்பேன் அப்படி முதலமைச்சர் பதவி கூட தேவையில்லை நான் தீர்த்தி எழுந்து விவர்கள் நான் டிசம்பர் ஒன்றாம் தேதியே அந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு உறுதி அளிப்போம் இங்க பாருங்க நம்முடைய பிரச்சனை நாம் ஏற்படுத்திய பிரச்சனை இல்லை இருந்தும் உங்களுடைய மனது புண்படும்படி மத்திய அரசு எப்பொழுதும் கூட நடந்து கொள்ளாது ஆனால் உங்களுடைய கருத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நம்முடைய மாவட்ட தலைவர் தலைவர்கள் அந்த பகுதியினுடைய எல்லா தலைவர்களும் கூட ஒருமித்த கருத்தோடு நமக்கு சொல்லி இருந்தார்கள் கடந்த இரண்டு மூணு நாட்களாகவே ஆனா இந்த கல்சன் மைனிங் வேண்டாம் காரணம் அழகர்மலை பக்கத்தில் இருக்கு பரியல் சைட் கிட்டத்தட்ட இரண்டாயிரம் காலம் பாரம்பரியம் மிக்க அன்னதை பத்தி நிறைய பேசுவாங்க பாரம்பரியம் மிக்க களங்களிருக்கு முக்கிய நம்முடைய பண்டைய தமிழர்களுடைய பாரம்பரியம் சார்ந்த சுவடுகள் எல்லாம் அந்த பகுதியில் இருக்கும் அதன் பிறகு நேற்று நம்முடைய மத்திய அரசுக்கு கடிதம் எழுதியிருந்தோம் தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று மத்திய அங்க இருக்கக்கூடிய கனிஸ்டன் மைனிங் நிறுத்தி வைக்க வேண்டும் அதை வந்து கேன்சல் பண்ணணும் அதன் பிறகு தொலைபேசியினர் சம்பந்தப்பட்ட துறையினுடைய அமைச்சர் மைனிங் அமைச்சராக இருக்கக்கூடிய கிஷன் ரெட்டி அவங்க தொலைபேசியில பேசும் பொழுது அவர்கிட்ட விலைக்கு சொன்னோம் இதுல அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கு மாநில அரசு ஒரு வாரம் மிஸ்டேக் பண்ணிட்டாங்க பனிரெண்டாண்டாம் தேதி அதிகாலையில வர சொல்லியிருக்கிறாங்க டெல்லிக்கு நம்முடைய மத்திய நிலையர் அன்பின் முருகன் அவர்களும் நானும் நம்முடைய கிஷன் ரெட்டிஜி அவங்களை இருக்கிறோம் ஒரு நல்ல முடிவோடு தமிழகத்திற்கு திரும்பி வருவோம் அப்படின்னா தேதி ஆனால் நிச்சயமாக விவசாயிகளுடைய குரலுக்கு மத்திய அரசு எப்பொழுதும் செவி இந்த இருக்கிறது இந்த முறையும் செவி சாய்த்தது ஆனா இதான் முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் பெரிய நாடகமா அறவைகள் அவர் தெரியும் நாங்க காலையில கடிதம் அழிச்சிட்டோம் தெரியும் காலையில நாங்க மத்திய அமைச்சர்கிட்ட பேசிட்டோம் தெரியும் ஆனால் பாரதிய ஜனதா கட்சி இப்போது இதுவரை தமிழகத்துல மக்களுடைய பொருளாக சொல்லியதெல்லாம் மத்திய அரசு கேட்டுக்கிறாங்க இந்த வரையும் கேட்க போறாங்க உடனே முதலமைச்சர் அவர்கள் ஒரு பெரிய நாடகத்தை மத்தியானம் அரங்கேக்கினார் நான் வந்து ரிசைன் பண்ணிடுவேன் நான் இருக்க மாட்டேன் இன்னைக்கு தமிழக மக்களுக்கு தீங்கு விளைவிக்க கூடிய பிரச்சனைக்கெல்லாம் முதல்ல டாஸ்மாக் கிடைக்காது முதலமைச்சர் ரிசைன் பண்ணும் அன்போட கேட்டுக்கிறேன் காலங்காத்தால ஏழு மணிக்கு திருக்கிறோம் நல்ல வார்த்தையோட ஆரம்பம் தமிழக நம்முடைய பெண்கள் தாய்மார்களுடைய தாலி எல்லாம் அறுக்கக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய டாஸ்மாக் இருக்கு முதலமைச்சர் ஏன் ரிசைன் பண்ணாம இருக்காரு எனக்கு அரசியலுக்காக டங்ஷனுக்காக ரிசைன் பண்றேன்னு சொல்லக்கூடிய முதலமைச்சர் அவருடைய சொந்த கட்சிக்காரர்கள் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் ஒரு பக்கம் அவருடைய சொந்த அரசு அவர் பொறுப்பு வைக்கக்கூடிய தலைமை தாங்கக்கூடிய அரசு நடத்தக்கூடிய டாஸ்மார்க் ஒரு பக்கம் ஆனால் இதுவும் பொதுமக்களுக்கு தீங்கு வருகைக்குது பெண்களுடைய தாலி எல்லாம் அழைப்பதற்கு காரணமா இருக்கு அதனால முதலமைச்சர் அவர்கள் சட்டமன்றத்தில் சொல்லியபடி பதவி விலகுனா அவர் பேச்சுக்கு ஒரு மரியாதை இருப்பதாக நாங்கள் பார்க்கின்றோம் மற்றபடி டங்ஷன் கிட்ட விட்டுருங்க பன்னிரெண்டாம் தேதி திரும்பி வரும் பொழுது ஒரு நல்ல ஒரு முடிவோடுதான் அந்த பகுதியினுடைய விவசாய பெருமக்களுக்கு வருவோம் அதன் பிறகுதான் அந்த பகுதிக்கு போய் நாங்க விவசாய பெருமக்களை பார்க்க போறோம் இது முதல் விஷயம் உங்ககிட்ட சொல்லணும் இரண்டாவது நம்முடைய வந்த உடனே நம்முடைய அண்ணன் எல்லாம் கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஈசிய கட்சியில இருந்து ஒரு ஒரு நீக்கிருக்கா உங்க கருத்து என்ன ஆனா இதுல நாங்க கருத்து சொல்றதுக்கு என்னங்க இருக்கு நீங்க அந்த அம்பேத்கர் ஐயாவை பத்தி அந்த புத்தக வெளியேற்ற விழாவின்ல நடந்திருக்கக்கூடிய விஷயத்தை பத்தி கேட்டீங்கன்னா நாங்க சொன்னோம் அதுல சில தலைவர்கள் பேசக்கூடிய கருத்தை பற்றி கேட்டீங்க அதுவும் நாங்க சொன்னோம் அது முக்கியமாக எங்களுடைய கருத்து இவர்கள் நம்முடைய கூட்டணியை பற்றி சொல்லும்போது இவர்கள் கூட்டணியை நாங்க எங்களுடைய விரல் நீட்டி நாங்கள் சுட்டி காட்டினோம் முதலமைச்சரை நேரடியாக குறை சொல்லக்கூடிய ஒரு கூட்டணி கட்சியினுடைய முக்கியமான தலைவர் மேடையில பேசுறாங்க அதை கூட நீக்க முடியவில்லையே அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் வேக வேகமா வேக வேகமா ஏதோ பண்ணி நீக்கிருக்கிறாங்க இது அந்த கட்சியினுடைய உட்கட்சி பிரச்சனைங்க எங்களுடைய பிரச்சனை இல்லை இருந்தும் கூட இன்னைக்கு தமிழகத்துல திமுக தலைமையிலான கூட்டணி எப்படி இருக்கிறது என்பதற்கு அம்பேத்கர் ஐயாவுடைய நினைவு நாள்ல நடைபெற்ற சென்னையில இந்த புத்தக வெளியீட்டு விழா ஒரு சாட்சி அதன் பிறகு டேமேஜ் கண்ட்ரோல் மோர்ட் அண்ணன் திருமாவளவன் மாண்புமிகு முதலமைச்சர் சந்திக்கிறாங்க அதெல்லாம் டேமேஜ் கண்ட்ரோல் மோட் நடக்குது தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் அரசியல் வியாபாரம் அம்பேத்கர் ஐயாவை வைத்து வைத்து யார் நடத்தினார்கள் என்கின்ற உண்மை வெட்ட வெளிச்சமாக தமிழக மக்களுக்கு தெரிந்து அதை பாரதிய ஜனதா கட்சி பேசிக் கொண்டிருக்கின்றோம் சுட்டிக்காட்டினோம் உங்களுக்கு கேள்வி இது தமிழகத்துல நேற்று கூட நம்முடைய மாநிலத்தினுடைய துணைத் தலைவர் அண்ணன் கருநாகராஜன் அண்ணன் தலைமையில டிஜிபிய நேற்று மூன்று மணிக்கு சந்திக்கிறார் சென்னையில ஒரு மனநலம் கொண்டிய சகோதரிய தயவர்கள் வந்து மான பங்கப்படுத்தி இருக்கின்றார்கள் தற்கொலை இருக்கின்றார்கள் அவங்க நடவடிக்கை எடுக்காம காவல்துறை வந்து ஒரு பக்கம் சமாதானம் பேசி அனுப்பிட்டாங்க நடவடிக்கை எடுக்க கொடுத்தோம் அதே நேரத்தில் இன்னொரு பக்கம் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய குற்றச்சாட்டு திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு காவல்துறையினுடைய கையை கட்டி வச்சிருக்கீங்க வேலை செய்ய விடுறது இல்ல தலைவர்களுக்கு அவர்கள் மீது பயமே இல்லை இது விருதுநகரம் நடந்திருக்கக்கூடிய சம்பவம் மற்றும் ஒரு சாட்சி தொடர்ந்து நடக்கக்கூடிய சம்பவத்தில் இதுவும் ஒரு சாட்சி தான் எனக்கு தைரியமாக போதை கலாச்சாரம் இதெல்லாம் வந்த பிறகு காவல்துறை என்று கூட பார்ப்பதில்லை யாரா இருந்தாலும் கூட இடத்துல நாங்களே பார்க்கறோம் தான் ரவுடி இன்னைக்கு பேசக்கூடிய சோதனையை பாருங்கிறோம் காவல்துறையை பார்த்து ஒரு காலத்துல பயப்படுவான் இன்னைக்கு எல்லாம் பேசக்கூடிய நிலைமையை பார்க்கற ரோட்ல அப்படியே பேசுறது சண்டை போடும் பொழுது அவங்களுடைய அந்த பாடி லாங்குவேஜ் இன்னைக்கு எஸ்எஸ்ஐ மீது கை வைப்பது இதெல்லாம் கூட தமிழகத்துல காவல்துறையின் மீது ரவுடிகளுக்கு பயம் இல்லாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தியது இது காவல்துறை காரணம் என்று சொல்வதை விட திமுக அரசு காரணம் ஆனால் முதலமைச்சர் அந்த வீரவசனம் பேசுறதுக்கு முன்னாடி காவல்துறை கை கை கூடிய கட்டுகள் அவிழ்த்து விடும் சுதந்திரமா செயல்படுது ஆக்சன் எடுக்கணும் உள்ள வைக்கணும் எப்பொழுது காவல்துறை தன்னுடைய பலத்தை பிரயோகப்படுத்தணுமோ பலத்தை பிரயோகப்படுத்துவதற்கு அனுமதி கொடுங்க காரணம் பொதுமக்களுக்கு அதனால் நிம்மதி இருக்கும் ஆனால் பதில் நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு தொடர்ந்து நாங்கள் சொல்வது விருதுநகர் மட்டுமில்ல தமிழகம் முழுவதுமே நடக்கக்கூடிய சம்பவத்துல இதுவும் ஒரு சம்பவமா சம்பவமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் ஒரு நடக்கக்கூடிய விஷயம் நீண்ட நெடுங்காலமாக விடுதலை புலிகள் அமைப்பு எல்டிபி இந்திய அரசு சட்டத்தின்படி இந்திய அரசு ஒரு அமைப்பை வந்து பேன் பண்ண உடனே சில ஆண்டுகளுக்கு பிறகு ரிவியூ பண்ணுவான் அந்த அமைப்பு எப்படி இருக்குன்னு திரும்ப அந்த பேனை வந்து எக்ஸ்டென்ட் பண்ணிட்டு வருவாங்க அதனால புதிதாக சொல்வதற்கு எதுவும் இல்லை காரணம் இலங்கை அரசு இந்திய அரசு ஒருவேளை இந்திய அரசு வந்து எல்டி அமைப்பு வந்து நாங்க தடை செய்யப்படாத அமைப்புன்னு நாளை நாளைக்கு இலங்கை அரசு வந்து இந்தியா புதுவாக இந்தியா இந்தியாவில எழுதி வேண்டாம் எங்களுக்கும் இந்தியாவுக்கும் நல்லுணர்வே வேண்டாம் அதனால தயவு செஞ்சு எம்பசியை க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பி போயிருங்க அப்படி பங்களாதேஷ் நடப்பு போல ஆனால் இலங்கை அரசை பொறுத்தவரை அவங்க எல்டி தடை பண்ணியிருக்காங்க அது ஒரு விஷயத்தை பொருந்திக்க இந்திய அரசை பொறுத்தவரை நம்முடைய முன்னாள் பிரதமர் அவர்கள் ஒருவர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அதன் பிறகு இன்னைக்கு இலங்கை அரசு பல இடத்துல சொல்றாங்க அந்த அமைப்பு திரும்ப வருவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கு பேசுறாங்க அதையெல்லாம் வைத்துத்தான் ஒரு நாட்டை வழிநடத்தக்கூடிய அரசு ஒரு முடிவு எடுக்கணும் தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு இடம் இல்லை எல்டிடியினுடைய போராட்டம் எதற்காக இருந்தது ஒரு காலத்து நம்ம எல்லோருக்குமே தெரியும் எல்டிடி போராட்டம் நியாயமான காரணத்துக்கு இருந்துச்சு ஒரு காலத்து அது வைலண்ட் ஆர்கனைசேஷனாக மாறி படுகொலை எல்லாம் செய்ய ஆரம்பித்த பிறகுதான் தமிழகத்தில் உங்களுக்கு தெரியும் தமிழகத்தில் இருந்த ஆட்சியாளர்களுக்கும் எல்டி தொடர்பு தெரியும் அது படுகொலை அமைப்பு செய்யக்கூடிய பல விஷயங்களை செய்ய ஆரம்பித்த பிறகு இந்திய அரசினுடைய கை என்னங்க நான் பண்ணும் ஆனால் இன்னைக்கு இந்திய அரசை பொறுத்தவரை இலங்கை அரசு என்ன நினைக்க நினைக்கிறாங்க பக்கத்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு அரசு நெய்பர் அதனால இது ரொட்டீனா நடக்கக்கூடிய விஷயம் என்ன இது தொடர்ந்து அந்த காலத்தில் முடிந்த பிறகு மறுபடியும் எக்ஸ்டன் பண்ணியிருக்காங்க ஆனால் இதுல புதிதாக பேசுவதற்கு ஒன்றும் இல்லை திருமாவளவனுக்கு திடீர்னு போக வந்துருச்சு முந்தா நேற்று நான் திருமாவளவன் பத்தி கேட்டேன் கட்சியை நடத்துவது அண்ணன் திருமாவளவர்களா இல்ல அவருடைய துணைப் பொதுச்சேரான்னு கேட்டேன் அண்ணனுக்கு திடீர்னு போக வந்து அண்ணா திருமாவளவன் ஒரு சீனியர் இருக்கு தெரியும் ஒரு கட்சியில உங்களுக்கு தெரியும் திருமாவளவனுக்கு உண்மையால கண்ட்ரோல் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கடந்த ஒரு பதினைந்து நாட்களாக ஒரு கண்ட்ரோல் இல்லை புத்தக வெளியீட்டு விழாவுக்கு நான் போக மாட்டேன் சரி ஓகே நீங்க போகல உங்க இஷ்டம் போகல அப்படின்னா உங்க இஷ்டம் கேட்டேன் நீங்க அவரு போய் இந்த மாதிரி அனுப்பிச்சேன்னா சரி நீங்க தான் அனுப்பிச்சீங்கன்னா முதல்வருக்கு எதிராக கருத்து சொல்லியிருக்கின்றார்களே உங்களுக்கு கருத்தா அப்ப கட்சி உங்க கட்டுப்பாட்டுல இருக்கா இல்ல இன்னொரு சகோதரர் கட்டுப்பாட்டுல இருக்காங்க அவருக்கு திருமாவளவன் நீங்க பேசறோம் ஆனா இங்க இந்தியாவுடைய மிகப்பெரிய கட்சி உலகத்தினுடைய மிகப்பெரிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி ஆனால் திருமாவளவன் அவர்கள் பாரதிய ஜனதா கட்சிக்கும் பிசிபிவும் கம்பேர் பண்ற அளவுக்கு பாரதிய ஜனதா கட்சி கீழே போகலீங்கன்னா இந்தியாவை ஆளக்கூடிய ஒரு கட்சி பதினெட்டு கோடி உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய கட்சி ஆனால் திருமாவளவன் நான் நியாயமாக வைத்த கேள்வி உங்க கட்சியை சார்ந்த ஒரு மூத்த தலைவர் முதல்வரை கிரிட்டிசைஸ் பண்றாங்க நீங்க கூட்டணியில் இருக்கிறீங்க கட்சி உங்க கண்ட்ரோல் இருக்காங்க தமிழக மக்கள் எல்லோருக்கும் தெரியும் அதனால் விதண்டாவாதமாக திருமாவளவனை பேசுறாங்க அதுக்கு என்ன பதில் பொருள் சரிங்க நான் இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய ட்ரைபல் வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்கலாம் நான் வந்து மத்திய அரசுடைய திட்டத்துக்குள்ளேயே பேசுறேங்க தமிழ்நாடு அரசனுடைய திட்டங்கள் முடி திருத்துவதற்கான பயிற்சி அயன் பாக்ஸ்ல வந்து ட்ரெய்னிங் இதெல்லாம் தமிழ்நாடு அரசு நடத்தக்கூடிய திட்டங்கள் டெய்லரிங் பயிற்சி புதிய கல்விக் கொள்கையின்னு தமிழக அரசு நீதிபதி சந்திர அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார் மீனவர்களுடைய குழந்தைகளுக்கு சில பயிற்சி இதெல்லாம் ஊக்குவிக்கிறது அயன் பாக்ஸ் ட்ரைனிங் மீனவர்களுடைய குழந்தைகளுக்கான ட்ரைனிங் இதெல்லாம் வந்து இதெல்லாம் வந்து ஒரு ஜாதியை மையமாக வைத்து குலக்கல்வியை கொண்டு வரக்கான ட்ரைனிங் இல்லையாங்கன்னா மத்திய அரசு எங்கேயும் கூட குலக்கல்வியை ஊக்குவிக்கவில்லை தமிழ்நாட்டுல லட்சக்கணக்கான விஸ்வகர்மா சகோதர சகோதரிகள் விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்த ஐந்து சமுதாயமும் பதிமூன்று இதர சமுதாயம் பதினெட்டு பேர் நீங்க பண்ணிட்டு இன்னும் உங்களை மேம்படுத்தி அடுத்த கட்டம் போறதுக்கு மூன்று லட்சம் ரூபாய் உங்களுக்கு கடன் சரி இல்ல புதுசா அந்த தொழில் நீங்க முத்ரா கடன் திட்டத்துல கடன் வாங்கி தமிழகத்துல இந்தியாவில் அதிகமாக கடன் வாங்கியவர்கள் முத்ரா நம்ம தான் நம்பர் ஒன் அதனால் முதலமைச்சர் அவர்கள் எப்படி இதை குலக்கல்வின்னு சொல்லலாம் பதினெட்டாயிரம் கோடி ரூபாய் பிரதமர் ஒதுக்கி இருக்கிறாங்க இவ்வளவு பணம் வருது இந்தியா முழுவதும் வாங்குறாங்க தமிழ்நாட்டுல ஒரே ஒரு அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆயிருக்கு அது தெரியாம யாரோ கம்ப்யூட்டர்ல அப்ரூவ் பண்ணிட்டாங்க நினைக்கிறேன் முதலமைச்சர் எதிர்க்கும் போது எப்படி அந்த ஒரு அப்ளிகேஷன் அப்ரூவ் ஆயிடுச்சுன்னு தெரியும் அதனால இதை வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல மக்கள் பார்த்து கொண்டு இருக்கின்றான் சரி இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களே ஒரு திட்டத்தை கொண்டு வந்து மத்திய அரசு கிட்ட பணம் கேட்பாங்க அடுத்த டிராமாவை நீங்க பார்க்கத்தான் போறீங்க இவர்களாக ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இல்ல மத்திய அரசு விஸ்வகர்மா திட்டத்தை எதிர்க்கிறோம் இதற்கு மத்திய அரசு தான் பணம் கொடுக்கணும் இல்லாட்டி வடக்கு தேக்கு வாழ்றது திரும்ப கதையை பேசுவாங்க இந்தியா முழுவதும் யாரையும் நாங்க போஸ்ட் பண்ணல அப்படி இருக்கும் பொழுது எப்படி இது ஒரு குலக்கல்வி சார்பு திட்டமா இருக்குங்கன்னா அப்புறம் மாநில அரசு அதனுடைய திட்டத்தை எல்லாம் கேன்சல் பண்ண முடியல நான் சொல்கின்ற திட்டத்தை இல்லைன்னு சொல்லட்டும் இல்லைன்னு சொல்லட்டும் முடிப்படுத்தக்கூடிய திட்டம் இல்லைன்னு சொல்லட்டும் அயன் பாக்ஸ் திட்டம் இல்லைன்னு சொல்லட்டும் இதெல்லாம் மாநில அரசு வைத்திருக்கிறாங்களே இதெல்லாம் நம்முடைய ஆதி திராவிட வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் திட்டத்தை நடத்துறாங்களே ஆதி திராவிட இளைஞர்களுக்காக போட்டிருக்கீங்களே அப்ப ஆதி திராவிட இனத்தை சார்ந்த இளைஞர்களுக்கு மட்டும் நீங்க சொல்லக்கல்வி ஊக்குவிக்கிறீங்களா அது எந்த விதத்தில் நாயங்கண்ணா ரொம்ப சிறப்பா இருக்குங்கண்ணா ரொம்ப சிறப்பா இருக்கு நல்லா பண்ணிருக்காங்கன்னா ரொம்ப சிறப்பா நம்முடைய தலைவர்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பா வேலை செய்யறாங்க பாருங்க எல்லாம் நம்முடைய மாவட்ட தலைவர்கள் எல்லாங்கன்னா இன்னைக்கு நாகப்பட்டினம் போறோம் எங்களுடைய முன்னாள் மாவட்ட தலைவர் ரொம்ப ஒரு மனிதர் இந்த உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடக்கும் பொழுதுதான் மாரடைப்பாள இறந்துட்டாங்க அவர்களுக்கு இன்னைக்கு படத்திறப்பு விழா ஆனால் எல்லாரும் அங்க போயிட்டுறாங்கன்னா மிக கடுமையாக உழைத்திருக்கணும் இதை விட ஒரு இனலை ஏற்பாக்குறது நம்ம தொண்டர்கள்ட்ட மூன்று மாதம் எந்த வேலையும் செய்யாம கடுமையான சூழ்நிலையில எல்லாரும் வீடு வீடாக போய் ஒவ்வொரு இடமாக மோடி ஐயாவை எடுத்துட்டு போய் இத்தனை உறுப்பினர்களை சேர்த்து இருக்கிறாங்க இப்ப மிக முக்கியம் நம்ம கட்சியினுடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கிறோம் உறுப்பினர்கள் வந்துட்டாங்க இந்த பதினான்கு பதினைந்து நம்முடைய ஒன்றிய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்தில் ஆயிரத்தி இருநூறு பேர் தேர்வு செய்யணும் அதன் பிறகு மாவட்ட தலைவர்கள் மாநில தலைவர் தேசிய தலைவர் ஜனவரி ஜனவரிக்குள்ள ஒரு பெரிய ப்ராசஸ் என்னன்னா ஒரு ஒரு ஐந்தாண்டும் பாரதிய ஜனதா கட்சியை உண்மையான ஜனநாயக கட்சி நாங்க ப்ரூவ் பண்றோங்க ஒரு தலைவர் இங்க கிடையாது ஒரு குடும்பம் கிடையாது ஒரு ஒரு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை புதியவர்கள் வர்றாங்க கட்சியை வழி நடத்துறாங்க இந்த முக்கியமான பணியில் எல்லாம் இருக்கிறோம் அதுல எங்களுடைய அன்பு சகோதர சகோதரிகள் இந்த பணிச்சுமை காரணமாக வேறு வேறு பணி காரணமாக எங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறார்கள் அந்த ஒரு நிகழ்வுகளாக துக்கரமான ஒரு நிகழ்வுக்கு தான் விட்டு இருக்கோம் அடுத்தது பெரிய லெவல்ல கம்பைல் பண்ணிருக்கோம் கூட்டணி கட்சி எல்லாம் சேர்த்து கவர் பண்ணலாம்னு இருக்கோங்க கூட்டணி கட்சியும் தப்பிச்செல்லாம் போகக்கூடாதுன்னா தமிழ்நாட்டுல வர்ற பல டெண்டர் பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி கட்சி எல்லாம் அதனால கூட்டணி கட்சியை சார்ந்து இருக்கக்கூடிய இன்னைக்கு இந்த டெண்டர் எல்லாம் யாராருக்கு போயிருக்கு ஒரு பெரிய ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்குங்கன்னா தமிழ்நாட்டுல திமுக வந்த பிறகு இந்த மூன்று ஆண்டு கால டெண்டரை முழுமையாக அனலைஸ் பண்றோம் கம்ப்ளீட்டா எவ்ரி சிங்கிள் டெண்டர் இஸ்யூ அது யாருக்கு போயிருக்கு எந்த கம்பெனி தமிழ்நாட்டுல எடுத்திருக்காங்க அவர்களுக்கும் ஆளுங்கட்சி அமைச்சருக்கு என்ன சொன்னாங்க பெரும்பாலும் பாத்தீங்கன்னா மாமா மச்சன் சித்தப்பா தெரியுமா தான் இருக்கிறாங்க அதை எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆரம்பிக்கும் பொழுது மக்கள் மன்றத்தில் வைக்க போறோம் அதுதான் டிஎன்கே ஒன்றை விட டிஎன்கே இரண்டு பயிற்சை விட தமிழகத்தினுடைய டெண்டர் அனாலிசிஸ் தான் மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கும் மக்கள் அதை பார்த்தாவே தெரிஞ்சிரும் இவ்வளவு கோடி டெண்டரை கடைசியா உள்ளூர் அமைச்சர்களுடைய மச்சானுக்கு தான் போகும் அதை பார்த்தா நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிரும் மக்களுக்கு கொடுக்கக்கூடிய ஐநூறு ரூபாய் பணம் எங்கிருந்து வருதுன்னு நன்றிங்க நல்ல நாளா அமைப்பு உங்களுக்கு